பதிவு கட்டணம் பண்ணிட்டு வரட்டும். சரி, ஓகேங்க. அதுக்கு அடுத்த ஜாதகம் வந்த ஜாதகத்தையெல்லாம் பார்க்கலாம். இப்படி கரெக்டாக நீங்கள் ஐடி ப்ரூஃபெல்லாம் அனுப்புனீங்கன்னா மட்டும்தாங்க உங்களோட ப்ரூஃப் இதெல்லாம் வந்து பொருத்தமாக பொருத்தமான ஜாதகம். கொங்கு வெள்ளாளர் கவுண்டர் இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஐடி ப்ரூஃப் அனுப்பியிருக்காரு. இன்னும் பதிவு கட்டணம் பண்ணல. ஒரு கொங்கு வெள்ளாளர் கவுண்டர் சமுதாயத்து ஜாதகம் வந்திருக்கு. உங்களோட ஜாதகங்கள் இங்கே வீடியோவாக போடணும்னா நீங்கள் பக்காவாக ப்ரூஃபெல்லாம் கொடுத்து போட்டிங்கன்னா தான் இங்கே வீடியோவாக பார்க்க போது பொண்ணு வீட்டுக்காரங்க பார்க்கும்போது உங்களுக்கு உண்டான இது வந்து உங்கள் ஜாதகத்தை பார்த்து அவங்க கேட்குறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. அதனால் நீங்கள் உங்களோட ஐடி ப்ரூஃபெல்லாம் கண்டிப்பாக இது பண்ணுங்கள். இது கண்டிப்பாக இங்கே பதிவு பண்ணுனா எல்லா குழந்தைகளுக்கும் அமையும். இதில் எனக்கு நம்பிக்கை இருக்குது. ஏன்னா இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா சோசியல் மீடியா வந்து பயன்படுத்தாதவங்க வந்து ரொம்ப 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 கம்மி. அப்படி ஏதோ ஒரு நேரத்தில் பண்ணும்போது நம்மளோட லிங்க் அவங்களுக்கு படும்போது கண்டிப்பாக அவங்க வந்து நம்மக்கிட்ட பதிவு பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நீங்களும் உங்களால் முடிஞ்ச அளவுக்கு எல்லாத்துக்கும் ஃபார்வேர்ட் பண்ணுங்கள். ஃபார்வேர்ட் பண்ணும்போது நம்மளோட ஜாதகங்கள் அதிகமாக பார்க்கப்படும். இது வந்து பார்த்து கொங்கு வெள்ளாளர் கவுண்டர் சமுதாயத்தை சார்ந்த ஜாதகம். ஹலோ,
ஹலோ,
ஆ வணக்கம், சொல்லுங்கள்.
வணக்கம்மா. நாங்க இந்த கோயம்புத்தூர்ல இருந்து பேசுறோம். பதிஞ்சிருக்கோம்.
ஆ சொல்லுங்கக்கா, பேர் சொல்லுங்கள்.
ஆ, ஆ, பேர் வந்து முத்துராமகுமார் பதிஞ்சம்மா.
ஆ சொல்லுங்கக்கா. ஆ
ஏதாவது பொண்ணு உங்களுக்கு ஜாதகம் எதுவும் வந்துச்சாம்மா?
அக்கா நான் போட்டுக்கிட்டே இருக்கிறேன்ல. ஏன்னா இங்கே வந்து கரெக்டாக ஐடி ப்ரூஃபெல்லாம் கொடுத்து வந்த அடுத்த செகண்டே நான் வீடியோவாக போட்டுருவேன்.
ம். ஆமா, போட்டீங்க.
ஆ ஆமாம். அது இப்போ அது மாதிரி அக்கா இது எல்லாமே இப்போ உங்களோட சமுதாயத்தை சரி நீங்கள் வந்தது வந்தீங்க சொல்லிடுங்க உங்களோட பதிவு.
ஆ ஆ ஆ
ஏன்னா அன் ஆ சொல்லுங்கள், பார்க்காதவங்களுக்கு இது தெரியும்ல, சொல்லுங்கள்.
ஆ.
சொல்லுங்கக்கா, நீங்கள் எங்கேருந்து பேசுகிறீங்க?
நாங்க கோயம்புத்தூர்ல இருக்கோம்.
சரிங்கக்கா. ஆ சொல்லுங்கள்.
ஆ,
முத்துராம்குமார், என்ன சமுதாயங்க்கா?
ஆ, ஆ, நாங்க வந்து வன்னியகுல சத்திரியர்.
சரிங்கக்கா சரிங்கக்கா. ஆ
ஆ, ஒரே ஒரு
ஆ ஆ ஆ
டிகிரி இது பிபிஏ முடிச்சுட்டு இந்த பிளம்பிங் அண்ட் எலக்ட்ரிக்கல் வேலை தான்.
நீங்கள் கொஞ்சம் வெளியில் வந்து பேசுகிறீங்களா? ஒரே இறைச்சலாக இருக்குது, பாப்பா கத்திட்டு இருப்பா போல.
ஆ, அந்த இப்ப கேக்குதா?
ஆ ஆ சொல்லுங்கக்கா சொல்லுங்கக்கா. ஆ ஆ
ஆ, அவர் பிபிஏ முடிச்சுட்டு பிளம்பிங் அண்ட் எலக்ட்ரிக்கல் மொத்த கான்ட்ராக்ட் வேலை.
ஆ ஆ ரெண்டு பேர் என்னமோ வச்சு வேலை வாங்குறாரு.
ஆ, ஆமா ஆமா.
சொந்த தொழில் பண்ணுறாப்பிடிங்க.
ஆ
இந்து வன்னியர் சமுதாயத்தை சார்ந்த வரனுங்க. கூட பிறப்பு வந்து என்னக்கா ஒரு பாப்பாவா உங்களுக்கு?
ஆ.
பொண்ணு ஒன்றா?
இல்ல இல்ல, பையன் மட்டும்தான். ஒரே ஒரு பையன் தான்.
ஜாதகரம். ஓ, இப்போ சவுண்டு கேட்டுட்டு இருக்கிறதெல்லாம் யாரு?
அது வந்து தம்பி பிள்ளைங்க, தம்பி ப- பொண்டாட்டி.
ஓ சரி சரிங்கக்கா சரிக்கா. ஓ
ஆ, அன்னைக்கு நான் வந்த தம்பி பொண்டாட்டி தான்.
ஓ சரி சரிக்கா சரிக்கா.
ஆ, ஆ,
சரி, அப்ப இவங்க வந்து பாத்தீங்கன்னா பையன் நல்லா இருக்கா அப்படிங்க. ஒரே பையன்தான், எதிர்பார்ப்பெல்லாம் எதுவும் இல்லை. அதாவது வன்னியர் மணமகள். ஏங்கா வன்னியர் மட்டும்தானே வேணும்?
ஆ ஒன் இயர்.
ஆஹ் வன்னியர் மணமகள் மட்டும் வேணுங்க. இதுக்கு நீங்க நான் வந்து போட்டிருக்கேன், முத்து ராம்குமார்னு போட்டிருக்கேன்.
ஆ சரி சரிங்கம்மா.
ஆஹ் அ- அக்கா ஜாதகத்தை நீங்க வீடியோ பாத்தீங்களா? முத்து ரா இது உங்க
ஆ போட்டீங்க அன்னைக்கு பார்த்தேன்.
இல்ல தனியா வீடியோ போட்டிருக்கிறேனா?
தனியா?
தனியா வீடியோ போட்டிருக்கிறேனா?
ஆ போட்டீங்க போட்டீங்க பார்த்தேன்.
சரிங்கக்கா.
ஆ
ஏன்னா நான் போடாத ஆட்கள் எல்லாமே கொஞ்சம் சொல்லுங்க. ஏன்னா ஒரு சில ஜாதகங்கள் வந்துக்கா யூடியூப்லயே புடிச்சு ரிமூவ் பண்ணி விட்டுறாங்க.
ஆ அப்படியா? ஆ ஆ.
ஆமா, ஏதோ ஒரு இடத்துல இது ஃபோன் நம்பருக்கு இது நான் பா காட்டிட்டு இருந்தேன்னா ரிமூவ் பண்ணி விட்டுருவாங்க. அப்ப எனக்கு ஜாதகம் வந்து தெரியாது. ஏன்னா இது ஆயிரக்கணக்குல இருக்கிறனால எனக்கு தெரியாது.
ஆமா.
ம் நீங்க உங்க ஜாதகத்தை எல்லாத்துக்கும் சொ- எல்லா சோசியல் மீடியால எல்லாத்துக்கும் தம்பியை ஃபார்வர்ட் பண்ண சொல்லுங்கக்கா. நீங்க அதிகமா உங்களுடைய சமுதாயத்துல இருக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த சேனலை பத்தி சொல்லுங்க.
ஆ ஆ.
இப்ப வன்னியர் சமுதாயத்துக்கு வேணும்னா நிறைய ஜாதகங்கள் உள்ள வந்தா தானே நம்மளுக்கு பொருந்தின ஜாதகங்கள் கிடைக்கும்.
ஆமா, வெறும் இந்த இது வந்து நீங்க அந்த குரூப்ல வந்து வெறும் பசங்க தான் வர்றாங்க நிறைய.
அக்கா நானு என்ன பண்றதுக்கா, நான் வந்து என்னன்னா அக்கா இங்க நான் பிள்ளைகளுக்கு ஃப்ரீன்னு போட்டேன்.
ஆ ம்.
அது ஃப்ரீன்னு போடும்போது என்ன ஆகுதுன்னா தேவையில்லாத ஜாதகங்கள்லாம் உள்ள வர ஆரம்பிக்குதுக்கா.
ஆ ஆ. அப்படியா?
ஆஹ் அதனாலதான் நான் வந்து இப்ப என்கொயரி இப்போ இந்த லைவ்லயே நீங்க பேசும்போது வந்து பாத்தீங்கன்னா பேச மாட்டேங்கிறாங்க.
ஆ ஆ. ஆ ஆ.
ஆனா ஃபோன் பண்ணி இது நான் லைவை கட் பண்ண உடனே கூப்பிடுறாங்க. அப்புறம் ல- அப்புறம் மறுபடியும் ஆ, அக்கா நான் என்ன சொல்றேன்னா, இது வந்து நீங்களும் நானும் பேசுறது வந்து நம்ம வந்து ஒரு உண்மையா இருந்தங்காட்டி தான் என் முகத்தை.
ஆமா, அப்ப நீங்க ஒண்ணும் பண்ண முடியாதுல்ல. ஆ.